பல தலைமுறைகளுக்கு புல்லூராம் மற்றும் ஷில்லா குடும்பம் இந்த நிலத்தில் விவசாயம் பார்த்துள்ளனர். ஆனால் இன்று இந்த நிலம் இவர்களுக்கு சொந்தமில்லை. இந்த தம்பதி நிலத்தை விற்று தங்கள் மகன் விக்ரம் சட்டவிரோதமாக அமெரிக்கா செல்வதற்கான செலவுகளுக்காக பணத்தை ஏற்பாடு செய்துள்ளனர். ஒரு பிரகாசமான எதிர்காலத்திற்கு ஆசைப்பட்டு மெக்சிகோ வழியாக அமெரிக்கா சென்றடைந்தார் விக்ரம். ஆனால் அமெரிக்காவில் விக்ரமின் மகிழ்ச்சி நீண்ட நாட்களுக்கு நீடிக்கவில்லை. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் விக்ரம் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டார்.
बस वापस आ गया तो कोई जिंदगी नहीं।
எங்கள் மகன் இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்டால் நாங்கள் வாழ்வதற்கான வழியே இருக்காது.
டொனால்ட் ட்ரம்ப் அதிபராக பொறுப்பேற்று வெள்ளை மாளிகைக்கு திரும்பிய நிலையில் எந்நேரத்திலும் தங்கள் மகன் விக்ரம் நாடு கடத்தப்படலாம் என்று பெற்றோர் வருத்தப்படுகின்றனர்.
उसमें पूरा डर है जी, बस यही रहता है भाई कि फ्लाइट आवेगी इसमें नंबर ना बढ़ जाए।
ஒவ்வொரு முறையும் அமெரிக்காவிலிருந்து சட்டவிரோத குடியேறிகளை ஏற்றிக்கொண்டு விமானம் புறப்படும் போதும் அதில் எங்கள் மகனும் ஒருவராக இருப்பாரோ என்கிற பயத்தில் வாழ்கிறோம்.
ये मजबूरी यहाँ की यही थी जी, यहाँ नौकरी नहीं दे रही सरकार, मजबूरी में काम कोई था नहीं भाई, वहाँ जाके कहीं मजदूरी करके पैसे कमा लेगा, अपना टाइम पास कर लेगा और हमारा भी ठीक टाइम पास हो जाएगा।
எங்களுக்கு வேறு வழி தெரியாததாலேயே அவரை அமெரிக்காவுக்கு அனுப்பி வைத்தோம். இந்த அரசாங்கம் வேலைகளை உருவாக்கவில்லை. அதனால்தான் அமெரிக்காவில் தொழிலாளியாக பணி செய்தால் கூட அது எங்களுக்கு பெரிய பலமாக அமையும் என்று அனுப்பினோம்.
விக்ரமின் பெற்றோர் இந்திய மதிப்பில் சுமார் அறுபது லட்சம் ரூபாய் வரை செலவு செய்து அவரை அமெரிக்காவுக்கு அனுப்பி வைத்துள்ளனர். ஆனால் இன்று இவை அனைத்தும் பயனற்று போயிருக்கிறது.
அமெரிக்காவில் என் மகன் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டதிலிருந்து நான் நோயாளியாகிவிட்டேன். என் மருத்துவரை வழக்கமாக சந்தித்து வருகிறேன். என் இரத்த அழுத்தம் அதிகரித்திருக்கிறது. எனது ஆரோக்கியமும் மோசமடைந்து கொண்டிருக்கிறது.
கடந்த மூன்று வாரங்களில் முன்னூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட சட்டவிரோத குடியேறிகள் இந்தியாவிற்கு நாடு கடத்தப்பட்டுள்ளனர். அவர்களில் பெரும்பாலானோர் கை கால்களில் விலங்கிடப்பட்டு ராணுவ விமானங்கள் மூலம் அனுப்பப்படுகின்றனர். அவர்களில் இருபது வயதான ஆகாஷும் ஒருவர். அவர் அமெரிக்காவிற்குள் நுழைய மேற்கொண்ட ஒன்பது மாத கடும் பயணத்தை என்னிடம் விவரித்தார். காடுகளை கடந்து ஆறுகளை தாண்டி பயணித்த அனைவரும் உயிருடன் அமெரிக்காவை சேரவில்லை என்கிறார் அவர்.
बंदे मरे भी देखे भाई सब।
நாங்கள் பல சிரமங்களை அனுபவித்தோம்.
भूखे भी रहे भाई, प्यासे भी रहे, चले भी भाई जंगलों में, गए।
கடும் பசியால் எங்கள் குழுவை சேர்ந்தவர்கள் இறந்து போனார்கள். எங்களுடைய முகவர் எங்களை பல நாட்களுக்கு உணவு தண்ணீரின்றி பட்டினியாக வைத்திருந்தார்.
तो भाई दिमाग आधा काम करे मेरा, आधा गर्दन भाई।
சில நேரங்களில் நாங்கள் உணவு உண்ணாமல் காடுகளை கடந்திருப்போம்.
कहवा कोई चला कहीं और ना हो जाए दिमाग, इस तरह काम है भाई मेरा।
இப்போது என்னுடைய பாதி மூளை செயலற்ற நிலையில் இருப்பது போல உணர்கிறேன்.
अभी तो बाद याद भी नहीं भाई मेरा, धक्के मानो मेरी मैं दहश सी बैठ रही कोई।
நான் பார்த்த விஷயங்களில் பாதி கூட என்னால் நினைவு கூற முடியவில்லை.
ஆகாஷ் அமெரிக்காவிற்குள் நுழைந்த ஒன்பது நாட்களில் மீண்டும் இந்தியாவிற்கு நாடு கடத்தப்பட்டார். ஆகாஷ் போன்றவர்களின் கதைகளை கடந்து வட இந்தியாவில் இருக்கும் ஹரியானா மாநிலத்தில் சட்டவிரோதமாக குடியேற்றம் செய்யும் தொழில் செழிப்பாக இருக்கிறது. மனிதர்களை கடத்தும் ஒரு மிகப்பெரிய குழு இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு முகவர் டிடபிள்யூவிடம் பேசுவதற்கு ஒப்புக்கொண்டார்.
ये हम लोग भी तभी ये बिजनेस कर पाते हैं जब वो लोग हमारे पास आते हैं।
சில சமயங்களில் வேதனைப்படுகிறேன். ஆனால் இதுதான் என் தொழில். மக்கள் எங்களை தேடி வருகிறார்கள் என்பதால் தான் நாங்கள் இதை செய்கிறோம்.
आप किसी को ज़बरदस्ती नहीं कर सकते।
நாங்கள் யாரையும் சட்டவிரோத பாதையில் செல்ல வற்புறுத்தவில்லை.
उन लोगों का U S A के अगेंस्ट क्रेज ही इतना बड़ा है कि उन्हें अपनी जान दिखती नहीं है।
America செல்ல வேண்டும் என்ற வெறி மக்களிடையே அதிகமாக உள்ளது. தங்கள் உயிரை பற்றி கூட அவர்கள் கவலைப்படுவதில்லை.
मैं ये कह सकता हूँ, पिछले दस साल में जहाँ एक महीने में पाँच सौ लोग जाना चाहते थे, आज एक महीने में तकरीबन पाँच।
பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு மாதத்தில் சுமார் ஐநூறு பேர் இது பற்றி என்னிடம் பேசுவார்கள். ஆனால் இப்போது ஐயாயிரம் பேர் சட்டவிரோத வழியில் அமெரிக்கா செல்ல விரும்புகின்றனர்.
இந்த எண்ணிக்கைகள் அதிகாரிகளை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. சட்டவிரோத குடியேற்ற முகவர்களை கைது செய்யும் நடவடிக்கையில் காவல்துறை அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். காவல்துறை அதிகாரி முகேஷ்குமார் இந்த பணி ஒரு சவாலானது என்கிறார். கடத்தல்காரர்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கின்றன. அவர்களால் மிக சுலபமாக சிறையிலிருந்து வெளிவர முடிகிறது என்கிறார்.
कानून बनाना चाहिए इसमें जितने भी एजेंट हैं उनके खिलाफ सख्त से सख्त एक्शन लेके इनकी जो प्रॉपर्टी है उनको भी इनके साथ अटैच किया जाए और जो आ, मतलब नॉन बेलेबल होना चाहिए, ये जमानत नहीं होनी चाहिए इस इस अपराध में।
இந்த முகவர்கள் மீது நீதிமன்றம் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பிணையில் வெளிவர முடியாத குற்றமாக கருதி முகவர்களின் சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டும். நம் இளைஞர்களின் வாழ்க்கையை சீரழித்து வரும் இவர்களுக்கு பிணை கூட வழங்கக்கூடாது.
சுக்குநூறாகிய தன் அமெரிக்க கனவுடன் இனி ஆகாஷ் தன் வாழ்க்கையை கழிக்க வேண்டும். தலைக்கு மீறிய கடன், தீராத மன உளைச்சல் என ஆகாஷ் இந்தியாவில் மீண்டும் வாழ்க்கையை தொடங்க வேண்டும்.